இது பாருங்கள், வடசித்தூர்லேயே தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா அருமையான பூமி இருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸுங்க, எந்த கம்பி எதுவும் கிடையாது. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸில் அப்படியே உள்ளே போகிறோம் பாருங்கள். அப்படியே ரெண்டு ஏக்கரா ஒரே சவனாக இருக்குதுங்க. பாருங்கள், ரெண்டு ஏக்கரா அங்கே அழகான பூமி. பாருங்கள் பாருங்கள், ரெண்டு ஏக்கர் அருமையான பூமிங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. பாருங்கள், எல்லா பர்பஸ்க்காகவும் எந்த டவரோ எதுவும் கிடையாது பக்கத்தில். பாருங்கள், க்ளீனாக இருக்குது பாருங்கள், எதுவும் கிடையாது. ரெண்டு ஏக்கர் அருமையான பூமிங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸ்லேயே அப்படியே தார் ரோடு ஒட்டி ரெண்டு ஏக்கர். பாருங்கள், இது எழுபது ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. உட்காந்து பேசும்போது குறையும். பாருங்கள், எழுபது ரூபா சொல்கிறாங்க ரெண்டு ஏக்கருக்கு அருமையான பூமி. பாருங்கள், ரோடு மட்டத்துலேயே இருக்குது. தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு பாருங்கள் ரெண்டு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸ்லேயே அப்படியே தடம் பாருங்க உள்ள, அப்படியே உள்ள அப்படியே ரெண்டு ஏக்கருங்க. அருமையான பூமி. பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி பூமி ஊரொட்டி கிடைக்காதுங்க. ஊரொட்டியே உங்களுக்கு பரபரப்பான ரோட்டில் இருக்குது, ஊரொட்டி கிடைக்காது. பாருங்கள், பரபரப்பான ரோட்டில் ஒரு ரெண்டு ஏக்கரை கிடைக்கிறது கஷ்டமுங்க. ஊர் பக்கத்துலேயே, வடசித்தூர் ரொம்ப பக்கத்தில், பனப்பட்டியும் பக்கத்தில். பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான பூமிங்க, ரெண்டு ஏக்கர்.